Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் புதிய பணியில் தன்னார்வலர்கள். கேட்கவே ரொம்ப ஒரு சந்தோஷமான நியூஸாக இருக்குது இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம ஐடிகே வாலண்டியருக்கு ஒரு புதுசாக வந்து ஜாப் வந்திருக்கு. அது என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்டி சர்வே வந்து கவுண்டிங் பண்ணோம். அதுக்கான பணமும் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ரிலேட்டட் ஒர்க் தான் வந்து இது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் டிஃபர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, அது ஒரு மாதிரியாக நம்ம வந்து போட்டோம், இது ஒரு மாதிரியாக நம்ம வந்து போட போகிறோம். அதுக்கான மீட்டிங் வந்து நேற்று நடந்தது, கூகுள் மீட்டு. ஸோ அப்போ வந்து அந்த வீடியோ விளக்கங்கள் வந்து எஸ்டி சர்வேல இருக்கிறவங்க வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு எனேபிள் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வரும்போது நான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த வேலை, இந்த அப்டேட் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் மற்ற டிஸ்ட்ரிக்கும் வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி சர்வேல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து க சர்வே எடுத்தோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐடி கார்டு வந்து தரப்போகிறோம். அதோடைய ஒர்க் தான் இது. அப்போ ஐடி கார்டுன்ற பட்சத்தில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நிறையவே வந்து கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுக்காக பைசா வந்து பார்த்திங்கன்னா பேசிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பைசாவாக தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்லேருந்து சொல்லியிருக்காங்க. எனிவே ஏதோ ஒரு ஜாப் வந்து ஐடிகேல வந்து கிடச்சது மூலிமா ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ரொட்டேட்டாக நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டை வந்து நான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.